Hi friends, welcome to Tamil Veedu. நான் உங்கள் மதன்குமார். இந்த எபிசோடில் நம்ம ரிவ்யூ பண்ண போகிற வீடு 3.5 சென்ட் லேண்டில் 1350 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு அழகான 2 BHK semi furnished house. இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா வீட்டோட பிளான். ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு பெரிய Car Parking, 16க்கு 20 அடி சைஸில் பெரிய Living Hall, 10க்கு 16 அடியில் கிச்சன் வித் டைனிங், 10க்கு 16 அடியில் ரெண்டு பெட்ரூம்ஸ், ரெண்டுலேயுமே Attached Bathroom, அது போக Outside Bathroom, தனி பூஜா ரூம்னு ஒரு 2 BHK ஹவுஸுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸை ஷோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் Tamil Veedu சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வடமேற்கு கார்னர் சைட். வீட்டோட மெயின் டோரை வடக்கு பார்த்தபடி கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா 3.5 சென்ட், அதாவது 1500 ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து 30 அடி அகலமாகவும் 50 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 1350 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் கட்டியிருக்காங்க. இது வீட்டோட front elevation. Brown and blue கலரில் ஸ்பெஷல் பட்டியில் டெக்ஸ்டர் ஒர்க் கொடுத்து எலிவேஷனை நீட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ்க்கு பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Car Parking, சைஸ் 16க்கு 17. தரைக்கு முழுவதும் டூயல் கலரில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக நார்த் ஈஸ்ட் கார்னரில் போர் போட்டு பக்கத்தில் Water Sump கட்டியிருக்காங்க. பார்க்கிங் பெருசாக இருக்குது. இதில் ரெண்டு காரை நிப்பாட்டிக்கலாம். இது வீட்டோட main door, teak wood door, north ஃபேஸிங்கில் இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் Living Hall, சைஸ் 16க்கு 20. தரைக்கு 2க்கு 4 அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் ரெட் டைல்ஸ் வச்சுருக்காங்க. சவுத்து சைடு வாலுக்கு பூரா எல்லோ அண்டு ஒயிட் கலரில் டெக்ஸ்டர் ஒர்க் கொடுத்து கார்னரில் ப்ரௌன் அண்டு ஒயிட் கலர் காம்போவில் பெரிய டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. பொதுவாக 2 BHK வீட்டுக்கு லிவிங் ஹாலை 16க்கு 16 அடி சைஸில் தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த வீட்டில் கொஞ்சம் பெருசாக 16க்கு 20 அடி சைஸில் ஸ்பேசியஸாக கொடுத்துருக்கிறது ஹைலைட்டாக இருக்குது. இது Pooja Room, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. சைஸ் 4க்கு 4.
அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் வித் டைனிங் ரூம் கென்றாரோ. இதோட டோட்டல் சைஸ் 10க்கு 16. சிங்கில் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிளை வாஷ் பண்ணுறதுக்கு வசதியாக வெஜிடபிள் ட்ரேயும் ரெண்டு வாட்டர் பைப் கனெக்ஷனில் ஒரு பைப்பை ஃப்ளெக்சிபிள் டைப்பையும் கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப் கீழே பிவிசியில் ஃபுல்லாக பேஸ் கேபினட்ஸ் அமைச்சிருக்காங்க. வால்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுன்னு இந்த 2x4 டைல்ஸுக்கு இன்பிட்வீனில் இந்த டார்க் கலர் டைல்ஸை மட்டும் கொஞ்சம் உள்ள தள்ளி லே பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. டைனிங் ஸ்பேஸில் கார்னரில் ஹேண்ட் வாஷ் பேசின், கார்னரில் நிறைய வால் செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக மேலே லாஃப்ட் செல்ஃப் கொடுத்து அதுக்கு பூரா கபோர்ட் ஒர்க் செஞ்சுருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 10க்கு 16. இந்த வீட்டில் ஜன்னல்களை பூரா சால்வுட்டில் செஞ்சுருக்காங்க. இது Attached Bathroom. சைஸ் 5க்கு 6, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். அடுத்து ஹாலில் இருந்து செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ. இந்த பெட்ரூமையும் 10க்கு 16 அடி சைஸ்லேயே கொடுத்துருக்காங்க. Attached Bathroom சைஸ் 4க்கு 10. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. Car parking, living hall, kitchen, dining, தனி பூஜா ரூம், ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டுலேயுமே Attached Bathroom, அது போக அவுட் சைட் பாத்ரூம்னு ஒரு 2BHK ஹவுஸுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸை கொடுத்து வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க.
படிக்கட்டு கீழே Outside Bathroom size 4க்கு 6. இந்த வீடு Coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் Karamadai யில் டீச்சர்ஸ் காலனி அடுத்து காந்தி நகரில் லொக்கேட்டாக இருக்குது. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price 50 lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.